அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக புயல் எச்சரிக்கை காரணமாக தமிழகத்தில் எந்த மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை கொட்டி தீர்க்கும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ரிமால் புயலானது இன்று மாலை தீவிர புயலாக வலுப்பெறும் என அறிவிக்கப்பட்டனர். நேற்று முன்தினம் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டு இருந்தது. இது நேற்று வலுப்பெற்று வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதியில் புயலாக வலுப்பெற்றுள்ளது. இது ரிமால் புயல் என பெயரும் சூட்டப்பட்டது. தற்போது மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ரிமால் புயலானது வடக்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நள்ளிரவு வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்காள கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் ஈரோடு, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்க வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசு முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி எட்டு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.